Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம் பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 3/4 ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு மிளகாய் வத்தல், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தேங்காய். இப்போ இதை பூரா நாம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருகிற வரைக்கும் வறுக்கக்கூடாது. அப்படின்னா குழம்பு வந்து கருப்பு நிறமாகி ஸ்மெல்லே மாறி போயிடும். அதனால் லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும். இப்போ நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்தா போதும். இது கூட இப்போ வெங்காயம், தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வறுத்ததெல்லாம் நல்லா ஆறி வந்துட்டு இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி கரைச்சி வச்சுருக்கிற குழம்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இதில் வந்து நான் முருங்கைக்காய் தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். அதனால் அந்த முருங்கைக்காயும் இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை செஞ்சு இதில் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு இருந்தால் பூண்டு இதில் வதக்கி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வேக வச்சு இந்த குழம்பு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். முருங்கைக்காயும் நல்லா வெந்து வரட்டும். அது நல்லா கொதித்து வந்துடுச்சு. முருங்கைக்காயும் வெந்து வந்துட்டு நான் கொஞ்சமாக துவரம் பருப்பை வெந்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வந்தோடனே நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பொரிச்ச குழம்பு தயாராகிட்டு. இது கூட நீங்கள் வாழைக்காய் பொரியல், சிப்ஸு, கத்திரிக்காய் பொரியல் அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை புளியில்லா கறின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் புளியே சேர்க்குறதில்ல, அதனால் இதில் புளியில்லா கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழம்பு கொதிக்கும் போதே நல்லா வீடு ஃபுல்லாக மணமாக இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மிளகாய் வத்தல் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கோம், ஃபுல்லாக மிளகு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.